நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அவமானங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வேணால் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். இந்த அவமானத்தை நம்ம சாதனையாக நம்ம மாற்ற முடியுமா முடியாதா? இது நம்மளால் செய்ய முடியாது, இதுக்கு நமக்கு ரிசல்ட் வராது, இவ்வளோ தான் நம்ம கெப்பாசிட்டி, இவ்வளோ தான் நம்ம கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே குறைச்சிக்குவோம். ஸோ இந்த தன்மையும் வரத்துக்கு முக்கியமான காரணம் அவமானம். இப்போ புரியுதுங்களா? இந்த அவமானத்தை எப்படி நாம் தட்டி தூக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ சிறப்பாக பாருங்கள். உங்களை சுற்றி நிறைய சாதனையாளர்கள் இருப்பாங்க. அவங்கவுங்க அந்தந்த ஃபீல்டில் ஒரு சாதனையாளர்களாக இருப்பாங்க. அது ஒரு டீ கடைக்காரராக இருப்பார், உங்கள் நெய்பர்ஸாக இருப்பாங்க, ஒரு டீச்சர்ஸாக இருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, உங்கள் சித்தப்பாவாக இருப்பாங்க, உங்கள் ரிலேட்டிவில் இருப்பாங்க, உங்கள் வீட்டிலே கூட இருப்பாங்க. கொஞ்சம் அந்த சாதனையாளர்களெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு உண்மை புரியும். அந்த சாதனையாளர்கள் அனைவருமே ஒரு காலகட்டங்களில் நிறைய அவமானங்களை சந்தித்து அதிலிருந்து தான் ஜெயிச்சிருப்பாங்க. இதுதான் உண்மை. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். இந்த வீடியோவில் சில வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கேன், செயல்படுத்த பாருங்கள். செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னங்க, என்ன டாபிக் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவமானங்கள். அவமானங்கள் நம்ம எல்லா இடத்துலையுமே பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவமானங்கள் இல்லாத இடம் நமக்கு இருக்கா? இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால், ஸ்கூல் படிக்கிற பசங்களை இன்றைக்கி போய் கேளுங்க, என் டீச்சர்ஸ் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, என்னை ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காலேஜ் படிக்கிற பசங்களையோ பொண்ணுங்களையோ நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப லவ் பண்ணேன், என்னை இந்த மாதிரி ஏமாற்றிட்டா, ரொம்ப அவமானமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. வைஸ் வர்ஸா பெண்ணும் சொல்லலாம், ஆணும் சொல்லலாம். அதே ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளே போய் கேட்டு பார்த்தீங்கன்னா, கணவன் என்னை ரொம்ப மதிக்கிறதே இல்லை, என்னை கன்சிடர் பண்ணுறதில்லை, என்கிட்ட பேசுகிறதே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதுக்கு நாங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், கல்யாணத்தப்பெல்லாம் நல்லா தான் இருந்தாங்க, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கேயும் வைஸ் வர்ஸா மனைவியும் சொல்லலாம், கணவனும் சொல்லலாம். ஸோ அவமானங்கள்ங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது. இது பிஸ்னஸ்லேயும் எடுத்துக்கங்க. என்னை பார்ட்னர் இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டான், பணமெல்லாம் இழந்துட்டேன், என்ன செய்கிறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அவமானங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் வேணால் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அவமானத்தை நம்ம சாதனையாக நம்ம மாற்ற முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். முடிவில் உங்களுக்கு ரிசல்ட் 100% உங்களுக்கு தெளிவாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோ பார்த்து ஏதாவது உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள், ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா சிறப்பாக என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அற்புதமாக பேசுகிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த அவமானங்கள் அப்படிங்கிறது இங்கிலீஷில் ஷேம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவமானங்கள் என்ன ஆகுதுன்னாங்க, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு குறைவான விஷயங்களை நிறையா செய்யுதுங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இந்த அவமானங்கள் நம்மளை பார்த்திங்கன்னா ஒரு தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக்கிடுது. ஒரு போதை பழக்கம், ஒரு குடிப்பழக்கம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கூட இந்த அவமானங்கள் நமக்கு ஏற்படுத்துது. இதுதான் உண்மை. அதே போல் என்ன ஆகும்னாங்க, இனிமேல் நம்மளால் இதை செய்ய முடியாது, இது நம்மளால் செய்ய முடியாது, இதுக்கு நமக்கு ரிசல்ட் வராது, இவ்வளோ தான் நம்ம கெப்பாசிட்டி, இவ்வளோ தான் நம்ம கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே வந்து குறைச்சிக்குவோம். ஸோ இந்த தன்மையும் வரத்துக்கு முக்கியமான காரணம் அவமானம். இப்போ புரியுதுங்களா? இந்த அவமானத்தை எப்படி நாம் தட்டி தூக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ சிறப்பாக பாருங்கள். கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களை சுற்றி நிறைய சாதனையாளர்கள் இருப்பாங்க. அவங்கவுங்க அந்தந்த ஃபீல்டில் ஒரு சாதனையாளர்களாக இருப்பாங்க. அது ஒரு டீ கடைக்காரராக இருப்பார், உங்கள் நெய்பர்ஸாக இருப்பாங்க, ஒரு டீச்சர்ஸாக இருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, உங்கள் சித்தப்பாவாக இருப்பாங்க, உங்கள் ரிலேட்டிவில் இருப்பாங்க, உங்கள் வீட்டிலே கூட இருப்பாங்க. கொஞ்சம் அந்த சாதனையாளர்களெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு உண்மை புரியும். அந்த சாதனையாளர்கள் அனைவருமே ஒரு காலகட்டங்களில் நிறைய அவமானங்களை சந்தித்து அதிலிருந்து தான் ஜெயிச்சிருப்பாங்க. இதுதான் உண்மை. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். சரி, இப்போது இந்த அவமானங்களை பற்றி ஒரு புரிதல் தன்மை எப்படி நாம் இதிலிருந்து வெளியில் வரலாங்கிறதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இந்த ஒரு கதை போதுங்க. இந்த கதை நீங்கள் ஞாபகம் இருந்ததுன்னா 100% நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தேவைகள் சிறப்பாக நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. கதைக்கு போகலாங்க. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெரியவர் இருக்கார். அந்த பெரியவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார் எப்போவுமே. அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு இது, என்னடா இந்த பெரியவர் எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கார், அவர் தேவையெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, நல்ல செல்வத்தோடு இருக்கிறாரு, என்ன செய்கிறதுனே தெரியலையே, எப்படி இவர் மட்டும் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தேகம். அவர் பார்த்திங்கன்னா எந்த அவமானங்கள் வந்தாலும் அதை பிடிச்சிக்க மாட்டார், இல்லை எடுத்துக்கொள்ள மாட்டார், இல்லை மனசுக்குள்ளே கொண்டு போக மாட்டார். எந்த அவமானங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், வருத்தங்கள், துக்கங்கள் வந்தால் கூட அப்படியே அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். அவர் பாட்டு சந்தோஷமாக இருப்பார். அவரோட தேவைகள் எல்லாம் 100% நடந்துகிட்டே இருந்தது. ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்தேகம், இதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும், ஏன்னா நம்ம லைஃப்பில் அவமானம் நடந்துக்கிட்டே இருக்குது, நம்ம வீட்டில், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், குடும்பத்தில் இந்த மாதிரி நிறைய நடக்குது, நம்ம அவர்கிட்ட போய் கேட்கணும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த பெரியவரை பார்த்து போயிட்டு கேட்குறாங்க. ஐயா, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், நீங்களும் குடும்ப வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க, உங்களுக்கும் பசங்க இருக்குது, பொண்ணு இருக்குது, பேரன் இருக்குது, பேத்தி இருக்குது, நீங்களும் சில அவமானங்களை சந்திச்சுட்டு தான் வாழ்க்கையில் வருவீங்க, நாங்களும் அதே மாதிரி தான் குடும்பத்தோடு இருக்கோம், பல அவமானங்கள் வருது, எங்களால் ஜெயிக்க முடியல, நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கீங்க, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பெரியவர் சொல்கிறாரு, இது ரொம்ப சிம்பிள், இது ஒரு மிகப்பெரிய சூட்சமம், இந்த சூட்சமத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் 100% செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த சூட்சமத்தை சொல்கிறார்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நிறைய தியானங்கள் பண்ணுவேன். காலையில் நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்து நான் தியானம் பண்ணுவேன், அமைதியான ஸ்டேட்டில் இருப்பேன். அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ஒரு ஆற்றில் வந்து போட்டில் போயிட்டு ஒரு தடவை தியானம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்தது. அதனால் போட் எடுத்துகிட்டு நான் போனேன். ஓரளவுக்கு ஒரு ஆற்றின் நடுவில் போனவுடனே சரி டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த போட்டில் உட்காந்துக்கிட்டே நான் தியானம் செஞ்சுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா என் போட்டை வந்து வேகமாக ஒருத்தர் இடிச்சிட்டாங்க. இடித்த உடனே எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு கோபம், பயங்கரமான ஒரு ஆத்திரம், ஒரு வெறுப்பு, ஒரு மிகப்பெரிய கோபம் வந்து திரும்பி பார்த்து யார் அது பண்ணது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தேன். பார்த்தா ஒரு போட்டு நின்றுட்டு இருந்தது. அப்புறம்தான் புரியுது, அந்த போட்டு காத்தடிச்சதுனால வந்து நான் நின்றுட்டு இருந்ததுனால என்னோடய போட்டு மேலே இடிச்சிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, என்னடா யாருமே இல்லை, நம்ம இவ்வளோ கோவப்பட்டுட்டோம், இவ்வளோ ஆத்திரப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நான் உணர்ந்தேன். அந்த தியானம் கலையிற அளவுக்கு என்னை வந்து இடித்ததுனால நான் ரொம்ப ஆத்திரப்பட்டுட்டேன், கோவப்பட்டுட்டேன். பார்த்தா ஒரு காலி படகு, எம்டி போட்டு தான் இருந்தது. அப்போ தான் நான் உணர்ந்தேன், அந்த காலி படகுக்கு எந்த ஒரு நோக்கமோ ஒரு குறிக்கோளோ இல்லை அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். ஸோ அதே மாதிரி வாழ்க்கையில் எனக்கு பல அவமானங்கள் பல நபர்கள்னால, பல உறவு முறையில், பல வெளி நண்பர்கள் வட்டாரத்தில் வரும். அந்த மாதிரி வரும்பொழுது அந்த காலி படகு, அந்த எம்டி படகை பற்றி யோசனை பண்ணி பார்ப்பேன். அதுக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது, எந்த நோக்கமும் கிடையாது. அதே போல் இந்த மனுஷனுக்கு எந்த நோக்கமும் இல்லை, எந்த குறிக்கோளும் இல்லை, ஒரு விழிப்புணர்வாக இல்லை. அதனால தான் அவன் நம்மளை காயப்படுத்துகிறான், வருத்தப்பட வைக்கிறான், வேதனைப்பட வைக்கிறான் அப்படின்னு சொல்லி நீ ஒரு எம்டி போட்டுடா அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டேன். அந்த நாட்கள்லேருந்து எனக்கு யார் மேலேயும் ஒரு வருத்தம் இல்லை, வேதனை இல்லை, துக்கம் இல்லை, ஒரு கோபம் இல்லை. அதை அவமானங்களை நான் உள்ள மனசுக்குள்ளே கன்சிடர் பண்ணுறதில்ல அப்படிங்கிறத சொன்னார். இதுதான் கதை. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு கதை போதுங்க. அதாவதுங்க, நமக்கு அவமானங்கள் பல நபர்களால், நம்ம நெருங்கிய வட்டாரங்கள், வெளி நண்பர்கள் இல்லை தெரியாத நபர்கள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் சில அவமானங்கள் ஏற்படும். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கணும்னா, அது ஒரு வெற்று படகு, அது ஒரு எம்டி போட்டு, அதுக்கு எந்த நோக்கமும் இல்லை, எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் நம்மளை தாக்கிட்டாங்க, நம்மளை வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் அந்த வருத்தங்களை, வேதனைகளை நம்ம மனசில் வச்சுருக்க வேண்டியதில்லை. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ அந்த எம்டி போட் கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் செயல்படுத்தி பாருங்கள். நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, சில அவமானங்கள் வேதனைகள்லாம் வருது. வரும்பொழுது நீங்கள் இதை செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஸோ இந்த அவமானங்கள் வேதனைகள் பல ரூபத்தில் வரும், பல நபர்கள்கிட்ட வரும். அந்த மாதிரி வரும்பொழுது நீ ஒரு காலி படகு, நீ ஒரு வெத்து படகு, அல்லது நீ ஒரு எம்டி போட்டு, உனக்கு எந்த நோக்கமும் இல்லை, எந்த விழிப்புணர்வும் இல்லை, எந்த அறிவும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதளவில் அதை பிடிச்சிக்காமல் எடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ அற்புதமாக இந்த தேவைகள் இந்த பிரபஞ்சம் அல்லது இறைத்தன்மை அற்புதமாக கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ இது என்ன பேசிக் கான்செப்ட் இந்த கதையிலன்னா, நம்ம எண்ணம் தெளிவாக இருக்கும். நம்மளாம் இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து அந்த அவமானங்கள் எடுத்து சேகரித்து வச்சுக்கிறோம். நிறைய சேகரித்து வச்சுட்டு எனக்கு இது கிடைக்கல, அது கிடைக்கல, அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு மன உளைச்சலில் டார்ச்சரில் நீங்கள் இருக்கீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடா, அவன் ஒரு எம்டி போட்டு அப்படின்னு நினச்சிட்டு மனசில் நினச்சிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த வருத்தத்தை நீங்கள் மனசில் ஹோல்டு பண்ண மாட்டீங்க. ஒன்ஸ் நீங்கள் ஹோல்டு பண்ணலைன்னாலே நம்மளோட பொருளாதாரம், நம்மளோட தேவைகள், நமக்கு என்ன தேவைகள் நினைக்கிறோமோ, ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு வேலையாகட்டும், ஒரு நபராகட்டும், நம்ம தேவைகள் அற்புதமாக நடக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாமியார் மருமகள் பிரச்சனைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. பணம் இருக்கிறவங்க வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது, பணம் இல்லாதவங்க வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது. மாமியார் என்ன சொல்லுவாங்க, இந்த மருமகள் வந்ததுனால எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, வேதனை அடைகிறாங்க. இந்த மருமகள் என்ன சொல்கிறாங்க, இந்த மாமியார் மனால தான் எனக்கு பிரச்சனையே வருது, என் கணவரோட நான் என்னால் இருக்கவே முடியல, என் கணவர்கிட்ட சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எதை எதையோ சொல்லி சொல்லி கெடுத்துக்கிட்டே இருக்காங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல, ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அவமானத்தை கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? இந்த இடத்துல கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இது ஒரு எம்டி போட்டு, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நீங்கள் மனதளவில் நீங்கள் அதை யோசனை பண்ணிங்கன்னா இதில் ஒரு மிராக்கல் நடக்கும். அதுதான் இந்த வீடியோனுடைய ஹைலைட்டே. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த உறவு முறையில் இது ஒரு எம்டி போட்டுன்னு நீங்கள் மனதளவில் டிசைட் பண்ணிக்கிட்டு அந்த வருத்தத்தை வேதனையை மனசுக்குள்ளே பிடிச்சிக்காமல் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் இந்த இறைவன்கிட்டேயோ இல்லை பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இல்லை நம்பிக்கையான ஒரு கடவுள்கிட்ட நீங்கள் உங்கள் தேவைகளை கேட்டிங்கன்னா என்ன உங்களுக்கு தேவை? மாமியார் சந்தோஷமாக இருக்கணும், என்கிட்ட நலமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், இவ்வளோதான். மருமகள் என்ன நினைக்கலாம்? இதே தான், வைஸ் வெர்ஸ். ஓகேங்களா? ஸோ என்ன தேவைங்கிறத நினைக்காம அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுட்டு மனசில் பிடிச்சிக்கிட்டே ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை முடிகிற வரைக்கும் அந்த சூழ்நிலைகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதனால் அந்த நேரத்தில் சரி ஓகே, எந்த குறிக்கோளும் இல்லை, எந்த நோக்கமும் இல்லை, அவங்க ஒரு எம்டி போட்டு, சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமைதியாக இருந்து உங்கள் தேவைகளை நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா ஒரு மாற்றம் நடக்குங்க. அந்த உறவு முறை, அந்த மாமியாரோ மருமகளோ 100% மாறிடுவாங்க. இதுதாங்க இயற்கையின் சட்டம், இதுதான் பிரபஞ்ச சட்டம். இதை செயல்படுத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும்.
இன்னும் புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கணவன் மனைவி, இவங்களுக்கு இவங்க செய்கிறது பிடிக்கல, மனைவிக்கு இவங்க செய்கிறது பிடிக்கல. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இல்லை பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இல்லை வீட்டிலலாம் சேர்ந்து பிடிச்சி தான் இந்த கல்யாணத்தை பண்ணாங்க. அப்போ எல்லாம் ஒரு முறை கரெக்டாக தான் இருந்தது. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் ஆனால் பார்த்ததுன்னா இந்த கணவன் மனைவி இது இதை திருத்த பார்க்குது, இது இதை திருத்த பார்க்குது. அப்படியே வருஷங்கள் ஓடிடும். ஒரு 60 வயசுக்கு மேலே தான் தெரியும் இது இதை திருத்த முடியாது, இது இதை திருத்த முடியாதுங்கிற புரிதல் தன்மைக்கே அப்போ தான் வராங்க. அப்போ வந்து என்ன பிரயோஜனம்? புரியுதுங்களா? அதை ஃபஸ்ட்டே தெரிஞ்சதுன்னா வாழ்க்கையாவது நல்லா இருந்திருக்குங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த அவமானம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை சுத்தமாக கெடுத்துட்ருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த அவமானங்கள்லாம் தட்டி தூக்குங்க. எந்த அவமானங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் இதெல்லாம் ஒரு எம்டி போட்டு, அதுக்கு எந்த குறிக்கோளும் இல்லை, எந்த லட்சியமும் இல்லை, ஒரு விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் இன்டேக் எடுத்துக்குங்க. அந்த சூழ்நிலை, அந்த நபர்கள் மாறுவாங்க. இதுதாங்க கான்செப்ட். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு 100% பிடிச்சிருக்கும், முழுமையாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு முழு மனதோட நம்புகிறேன். ஸோ வாழ்க்கையில் எந்த அவமானங்கள் ஏற்பட்டாலும் நம்ம அதை சாதனையாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது 100% ட்ரூ. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.